தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஊட்டி கோடை விழாவின் ஒரு பகுதியாக 135வது நாய்கள் கண்காட்சி நடைபெற்றது. ஊட்டி அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் தென்னிந்திய கெனல் கிளப் இக்கண்காட்சியை நடத்தியது. பல மாநிலங்களில் இருந்து 56 வகைகளைச் சேர்ந்த 430 நாய்கள் பங்கேற்றன. ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கோம்பை உள்ளிட்ட நாட்டு ரக நாய்களும், German shepherd, Doberman, Siberian, husky, beagle, Belgium shepherd உள்ளிட்ட பல வகை நாய்களும் கலந்து கொண்டன. கட்டளைக்கு கீழ்ப்படிதல், பராமரிப்பு, சுயக்கட்டுப்பாடு, திறமைகள் உள்ளிட்ட பல அம்சங்கள் அடிப்படையில் சிறந்த நாய்கள் தேர்வு செய்யப்பட்டன. உள்ளூர் மக்கள், சுற்றுலா பயணிகள் நாய்களை ரசித்து பார்த்தனர். நாளை இறுதிப் போட்டி நடக்கிறது. வெற்றி பெறும் நாய்களின் உரிமையாளர்களுக்கு நாளை பரிசுகள் வழங்கப்பட உள்ளன.
எஸ்ஐகேசியில் ரொம்ப வருஷமாக டாக் ஷோ கண்டக்ட் பண்ணிகிட்ருக்குறோம் ஊட்டியில். இந்த வருஷம் 134, 135, அப்புறம் ஷீலா நகர்வார் மெமோரியல் ஷோ கண்டக்ட் பண்ணுறோம். Friday, Saturday, Sunday, 10th, 11th and 12th May. 10th வந்து obedience and speciality shows, Great Dane speciality, Dachshund and retriever, golden retriever speciality show. எங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் நல்ல என்ட்ரிஸ் வருது. இந்த வருஷம் வந்து 435 என்ட்ரிஸ் வந்திருக்கு. அண்டு ப்ரெசண்ட்டு கூட ஒன்லி 6 ஆப்சண்ட்டு, பாக்கி எல்லாமே ப்ரெசண்ட்டு. இது வந்து 2 நாள் ஜட்ஜ் பண்ணுவாங்க judges, Saturday and Sunday. Saturday ஒரு 250 dogs, Sunday remaining 200 dogs. எங்கள் ஜட்ஜஸ் வந்து Asian judges, Mister Mario Magsaysay, FCI AKU judge, அவர் வந்து ஃபிலிப்பைன்ஸ்லேருந்து வந்திருக்கிறாரு. அலெக்ஸி, அவரும் எஃப்சிஐ ஜட்ஜு, அவர் வந்து தைவான்லேருந்து வந்திருக்கிறாரு. அப்புறம் சுவா மிங் காக், இவர் வந்து சிங்கப்பூர். ஒபீடியன்ஸ் ஜட்ஜ் வந்து மிஸ்டர் பேட்ரிக், அவரும் வந்து சிங்கப்பூர் ஜட்ஜ்.
எங்களுக்கு எப்போவுமே ரேர் ப்ரீட்ஸு 56 ப்ரீட்ஸ் வந்திருக்கு இந்த வருஷம். லாஸ்ட் இயர் 52 தான் வந்தது. இந்த இயர் 56 ப்ரீட்ஸ் வந்திருக்கு. அப்புறம் ரேர் ப்ரீட்ஸுன்னு பார்த்தா Bichon Frise, English Pointer, Rhodesian Ridgeback, Basenji, Cavalier King Charles Special. அப்புறம் இந்தியன் ப்ரீட்ஸும் நிறைய வந்திருக்கு. அது வந்து கேரவான் ஹவுண்ட், சிப்பிப்பாறை, கோம்பை, கன்னி, Mudhol hound, Pashmi and Rajapalayam. So climate நல்லா இருக்குது. அண்டு இந்த தாட்டி ஃப்ளார் ஷோவும் வந்திருக்கு. நார்மலி ஃப்ளார் ஷோ வந்து தேர்ட் ஆர் ஃபோர்த் வீக் தான், வீக்கெண்ட் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த வாரம் நாங்கள் வந்து செகண்ட் வீக்கெண்ட் கண்டக்ட் பண்ணுவோம். இந்த வருஷம் வந்து ப்ரீபோன் பண்ணி ஃப்ளார் ஷோ, டாக் ஷோ எல்லாமே செகண்ட் வீக்கெண்டில் வந்திருக்கு. அதனால இங்கே ஸ்பெக்டேட்டர்ஸ் வந்து பார்க்குறவங்கெல்லாம் ஒரு நல்ல க்ரௌட் வரும்னு எதிர்பார்க்குறோம்.